நல்லி எலும்பு ஒரு அரை கிலோ, தூள் ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சம் கல்லுப்பு. நல்லா அப்படியே கிளறி விடுங்க. அந்த மஞ்சத்தூள் இந்த நல்லி எலும்பெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்து அந்த ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்துலையே இப்போ எண்ணெய் ஊற்றிருக்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய். உங்களுக்கு இப்போ ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். நூறு கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பட்டை நாலு கிராம்பு அந்த இதை நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்ச பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு தக்காளி, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூன் சின்னதில் போட்டிருக்கேன். உங்கள் காரம்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதே ஸ்பூனில் தான் மிளகாத்தூள், சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மிளகுத்தூள் அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். நல்லா வதக்கிடுங்க. மசாலாவை கருக விட்டுறக்கூடாது. இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. இந்த கிரேவிக்கு தகுந்தபடி உப்பு. இந்த கிரேவி தண்ணி ஊற்றி நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இந்த சூப் எலும்பை போட்டுடணும். ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனதை போடுங்க. இப்போ நல்லா இதில் ஒரு பெரட்டு பெரட்டுங்க. அப்படியே இந்த சூப் எலும்புல எல்லாம் படுற மாதிரி பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. இந்த கிரேவி எல்லாம் அதில் ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ மூடி வச்சு சிம்மில் வச்சிருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். திறக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லி எலும்பு கிரேவி ரெடிங்கோ. இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போய் எழுதுங்க. Thank you.
தயவுசெய்து எழுதுங்க.